தத்புருஷாயத்மகி வக்கரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரஷோதயா ஓம் ஆதித்யாய ஷோமாய மங்களாய புதாய்ச குரு சுக்கர ஷனியப் யட்ச ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி துபாதஷி காலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு திரையோதஷி நட்சத்திரம் விசாகம் மாலை ஐந்து மணி இருபது நிமிடங்களுக்கு பின்பு அனுஷ்ரம் நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை ராகுகாலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி பிரதோஷ நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்று விதி எண் ஆறு பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜ யோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இக்கட்டான சூழல்கள் விலகக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் எந்தெந்த காரியத்தில் தடை ஏற்பட்டதோ எந்தெந்த காரியத்தில் தடங்கள் ஏற்பட்டதோ எந்தெந்த காரியத்தில் வந்து எதிர்ப்புகள் இருந்துகிட்டு இருந்ததோ அவையெல்லாம் அடியோடு விலகக்கூடிய அப்பட்டமான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பூ வியாபாரம் செய்கிறவங்க அல்லது பூஜை பொருள் விற்பனை செய்கிறவங்க ஆசைப்பட்ட வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கரியும் சிவனும் ஒன்று ே என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது இன்றைய அளவுக்கு பொறுத்தளவுக்கு மேசராசியை சேர்ந்தவங்க தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் சேரக்கூடிய நாள் அதாவது பொறாமை என்ற மூன்று பொறுமை என்ற மூன்றெழுத்தால் எழுத்தால் வெல்லக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும் அதன் காரணமாக வியாபாரத்தில் லாபங்களை அல்லக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய நாளில் மிகுதியாகும் தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு மறைமுக தொல்லைகள் தானாக விலகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க நாடி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது மாதா பிதாவின் ஆசீர்வாதத்தால் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தொழில் ரீதியான வகையில் எதிர்பாராத ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய பொதுவாகவே சின்ன சின்ன தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பண ரீதியான பாசத்தை விட மன ரீதியான உறவுகளை பலப்படுத்துவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதனராசியை சேர்ந்தவங்க அகிலாண்டேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிர்ப்புகள் தவிடுபடியாக அல்லது எதிரிகள் உதிரியாக கூடிய அல்லது ஒரு சில எதிர்ப்புக்கள் மூலமாக உங்களுக்கான மதிப்புகள் பெருகக்கூடிய நல்ல நல்ல சூழல்கள் உருவாகும் எதிரியே இல்லாத ஏற்றங்கள் கிடைக்கக்கூடியது மறைமுக தொல்லைகள் தானாக விளக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட தொழில் துறையில் உள்ளவர்களுக்கு வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய அல்லது புதிய கிடைகள் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மர்மமான நேரத்திலும் தர்மத்தை கடைபிடிப்பது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க ஸ்வடிக வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நேசங்களும் பாசங்களும் பெருகக்கூடிய நாள் அதாவது நாடாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் நடுநிலையோடு நேசிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் ராசி அதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசுகளில் வந்து அடிமட்ட தொண்டனாக உள்ளவர்களுக்கு கூட உயர்மட்ட பதவிகள் கிடைக்கும் சாப்பாடு சம்மந்தப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட உற்பத்தி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய சூழல் மெல்ல மெல்ல உருவாகும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் பண்பாடு காப்பதற்காகவே பெண் பார்த்தவர்களுக்கு பாரதம் கை கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க புவனேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கலக்கங்கள் விலகக்கூடிய நாள் அதாவது தேவையில்லாத சங்கடம் தேவையில்லாத மனச்சோர்வு தேவையில்லாமல் கடந்த காலங்களில் சோர்ந்து போயிட்டுமே அப்படின்னு உள்ளவர்களுக்கு வாழ்ந்து காட்டக்கூடிய எண்ணங்களும் வைராக்கியமான சூழல்களும் இந்த எண்ணில் அதிகரிக்கும் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன மாவு கடை வச்சுருப்பாங்க இல்லையா அதாவது ரசப்பொடி சாம்பார் பொடி அப்படிங்கிறது அதே மாதிரி இட்லி மாவு சம்மந்தப்பட்டதை அரைச்சி கொடுக்கறது சத்து மாவு அரைச்சி கொடுக்கறது இந்த மாதிரி சின்ன சின்ன மாவு அறுவமில் வச்சுக்கிறவங்களுக்கு மனம் குளிர்ச்சி வகையில் வரவு மிகுந்த நாளில் உறுதியில்லாத மனிதனுக்கு உப்புக்கல்லுக்கும் வைரக்கல்லும் உதவாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இந்த பொறுத்தளவுக்கு கண்ணிராசியை சேர்ந்தவங்க பிரம்மாண்ட நாஜகியை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய நாள் அதாவது உங்களுக்கான பெருமைகள் சேரக்கூடிய அருமையான சூழல் இந்த நாளில் மிகுதியாகும் சந்திர பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இனம் புரியாத மன மகிழ்ச்சி மனோதைரியம் மிகுதியாகும் உத்தியோகத்துக்கு செல்லுகிற பெண்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய மறைமுக தொல்லைகள் விலகும் அற்புத மிகுந்த இந்த நாளில் வெறுப்பை வெறுப்பால் வெல்ல முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அக்கர காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள் அதாவது மழையளவு கஷ்டம் கூட பணி போல் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும் பாக்கிய ஸ்தானாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுக்கான வருமானங்கள் பெண்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாகும் ஒரு சில குடும்பங்களில் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும் பால் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பல்வேறு வகையில் பண வரவுகள் பெருகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நோய் உள்ளவங்களை நாடி பார்த்தா தெரிஞ்சுக்கலாம் அதே உள்ளத்தில் வந்து கவலை உள்ளவங்களுடைய கண் பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும் விஷயத்தை புரிஞ்சு கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அவனாசியப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பெருமைகளை சந்திக்கக்கூடிய அருமையான சூழல்கள் அரங்கேறும் லாபஸ்தானாதிபதி சுக்கர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய நியாயமான ஆசைகளும் நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகும் அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் தங்க நகை உலோகம் சம்பந்தப்பட்ட உற்பத்தி அல்லது தங்க நகை உலோகம் சம்பந்தப்பட்ட அந்த உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல வருமானங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நண்பர்களை சந்திப்பதிலும் நல்ல விஷயங்களை சிந்திப்பதிலும் கவனம் செலுத்துவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஆதி லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை மிகுதியாக கூடிய நாள் அதாவது தன் நம்பிக்கையும் தகுதியும் மிகுதியாக கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும் சப்தமஸ்தான அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சப்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும் சின்ன சின்ன பொறிகடலை வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு கூட நல்லதொரு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பூவின் வாசனையை விட புண்ணியத்தின் கண்ணியத்தை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர சியை சேர்ந்தவங்க தண்டாயுத பாணி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய நாள் அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் எச்சரிக்கையோடு செயல்பட்டு ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது பூர்வ புத்தர் ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையக்கூடிய சூழல் உருவாகும் மொபைல் சம்பந்தப்பட்ட செல்போன் சம்பந்தப்பட்ட விற்பனை அல்லது செல்போன் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு வெகுமதிகள் மிகுதியாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாய்மையையும் தண்ணீரையும் பழிக்காமல் இருப்பது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க நாகநாத சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பதவி உதவி கிடைக்கக்கூடிய நாள் அதாவது நல்ல நல்ல பதவி அப்படிங்கிறத விட பக்கத்தில் உதவி கிடைக்கக்கூடிய சூழல் இந்த என்னால் மிகுதியாகும் உத்தியோகத்தில் உங்களோடு பணிபுரியக்கூடிய சக பணியாளர்கள் முறைச்சி பார்க்குறதை விட்டுட்டு சிரித்து பேசக்கூடிய சூழல் இந்த நாளில் மிகுதியாகும் ஒற்றுமையோடு பணியாற்றக்கூடிய அதாவது வெடிஞ்சு எந்திரிச்சு வேலைக்கு போகிறோமே அப்படின்னு கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய சூழல் இந்த நாளில் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் ஜென்ம விதிகளையும் மருத்துவத்தின் நியதிகளையும் புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க யோக விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சு கிணிய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக திரு விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்லி திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் அமையாமல் கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கம் எல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம்